வணக்கம், welcome to Mano's kitchen. இன்னைக்கு மனோஸ் கிச்சனில் இட்லி அரிசி முறுக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சாதாரணமாக வந்து பச்சை அரிசி மாவுல முறுக்கு செய்வாங்க. நாங்கள் வந்து இட்லி அரிசி ஊற வச்சு ஆட்டி அதோட வந்து வெண்ணெய், பொட்டுக்கடலை, ஓமம், எள்ளு அந்த மாதிரி எல்லாம் சேர்த்து செய்கிறோம். ஏன் அந்த மாதிரி செய்கிறோம்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி இந்த முறுக்கு சாப்பிடுவாங்க. எங்கள் ஊர்ல எல்லாம் தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி நோம்பி எல்லாம் வந்தாச்சுன்னா இட்லி அரிசி முறுக்கு தான் நிறைய செய்வோம். மாசக்கணக்கில் வச்சு சாப்பிடுவோம். இட்லி அரிசி முறுக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
இட்லி அரிசி முறுக்கு செய்ய தேவையான பொருட்கள்: இட்லி அரிசி 1 கிலோ, பொட்டுக்கடலை மாவு 250 கிராம், வெண்ணெய் 75 கிராம், வரமிளகாய் 8 நம்பர், ஓமம் 1/4 ஸ்பூன், எள்ளு 1 ஸ்பூன், கருப்பும் போட்டுக்கலாம் வெள்ளையும் போட்டுக்கலாம், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் 2 லிட்டர். ஊற வச்ச இட்லி அரிசியை வரமிளகாயும் சேர்த்து கிரைண்டரில் போட்டு நைஸாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறோம்.
இப்போ இட்லி அரிசியை 3 மணி நேரமாக ஊற வச்சு கிரைண்டரில் வரமிளகாயும் உப்பு போட்டு ஆட்டி எடுத்துட்டு வந்து பொட்டுக்கடலை மாவு, ஓமம், எள்ளு எல்லாம் போட்டு கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அதோட வெண்ணெயும் போட்டு பிசைஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கிறேன். ஏன் வெண்ணெய் போட்டு பிசைகிறோம்னா முறுக்கு அந்த அளவுக்கு சாஃப்டா மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இனி அடுத்தது வந்து முறுக்கு சுட ஆரம்பிச்சிடலாம். வடக்கல் வச்சு நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடலாம். வடக்கல் வச்சு சூடாயிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு 3 லிட்டர் எண்ணெய் ஊத்துறேன். நீங்க வீட்டில் செய்யறதா இருந்தா சின்ன வடக்கல்ல 1 லிட்டரு இல்லை 2 லிட்டரும் கூட ஊற்றிக்கலாம்.
இப்போ வடக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாயாச்சு. அடுத்தது வந்து நம்ம முறுக்கு புடியில் மாவு போட்டுக்கலாம். முறுக்கு புடியில் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற முறுக்கு புடி தான். அது வந்து 3 ஓட்டை இருக்கிறது நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வீட்டில் வந்து ஒரு ஓட்டை இருக்கும், இல்லாட்டி சின்ன சின்னதாக நிறையா இருக்கும், அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். நாங்கள் வீட்டில் அடிக்கடி வந்து போடுறது இதுதான். இப்போ முறுக்கு புடி எடுத்துட்டோம். முறுக்கு புடியில் எண்ணெய் தொடச்சிக்கலாம். ஏன் எண்ணெய் துடைக்கிறோன்னா முறுக்கு போட்டோம்னா அதில் ஒட்டாமல் வரணும். அதனால சுற்றியுமே எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த தட்டில் முறுக்கு போடுறேன். நீங்கள் வீட்டில் வந்து சின்ன சட்டுகம், சின்ன பிளேட்டு அந்த மாதிரி இருந்ததுனால கூட முறுக்கு சுற்றி எடுத்து போட்டுக்கலாம். அதுலேயும் எண்ணெய் தடவி தடவி எடுத்து போட்டுக்கலாம். நான் ரெகுலராக வந்து இந்த தட்டில் தான் முறுக்கு போடுறேன். அதனால நான் இதுலேயும் எண்ணெய் தடவிக்கிறேன். ஏன்னா வீட்டில் வந்து இந்த மாதிரி தட்டெல்லாம் வச்சு முறுக்கு போட மாட்டோம். இது வந்து ரொம்ப முறுக்கு போடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 10-15 முறுக்கு போடலாம். அதனால ஒரே முட்டை போட்டோம்னா நிறைய பெரிய வடக்கல். அதனால இதுக்கு இந்த தட்டில் முறுக்கு போட்டு எடுத்து வச்சுட்டா சீக்கிரம் வெந்துடும். இப்போ நம்ம வீட்லேயும் போது சின்ன வடக்கல்லாக இருக்கும், ஒவ்வொன்று ரவுண்டு அப்படி போட்டு தான் எடுக்க முடியும்.
இதில் நல்ல எண்ணெய் தடவிட்டு அடுத்தது முறுக்கு மாவு போட்டுக்கலாம். இப்போ முறுக்கு மாவு எடுத்து முறுக்கச்சில் முக்கால்வாசி போட்டுக்கலாம். ரொம்ப போட்டிங்கன்னா அமுத்த முடியாது. முக்கால்வாசி போட்டுட்டு முறுக்கச்சில் மாவு போட்டோம். இப்போ வந்து தட்டில் சின்ன சின்னதாக நம்மளுக்கு வேண்டிங்கிற சைஸில் சுற்றிக்கலாம். நான் வந்து நார்மலாக எப்பவும் மீடியம் சைஸாக போடுவேன், அதே மாதிரி போட்டுக்கிறேன். இப்படி தட்டத்தில் எவ்வளோ முறுக்கு பிடிக்குதோ 7-8 முறுக்கு பிடிக்கும். சின்ன சின்னதாக போட்டோம்னா நிறைய பிடிக்கும். இப்படி எண்ணெய் சூடாகிறக்குள்ளே இந்த தட்டத்தில் எல்லாம் முறுக்கு போட்டுட்டு எண்ணெய் சூடாயிருச்சான்னு பார்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சம் மாவு போட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு போட்ட உடனே மேலே எலும்பி வரணும். மேலே எலும்பி வந்துருச்சுன்னா எண்ணெய் சூடாயிருச்சுன்னு அர்த்தம். மாவு கீழேயே தங்கிருச்சுன்னா எண்ணெய் சூடாகலின்னு அர்த்தம். அதனால் மறுபடியும் சூடானதுக்கப்புறம் போட்டு பார்த்துட்டு போடுங்க முறுக்கு. இப்போ மாவு சின்னதாக போட்டு பார்த்தோம். போட்ட உடனே பார்த்தீங்கன்னா வெந்து மேலே வந்துருச்சு. அப்போ எண்ணெய் சூடாக இருக்குதுன்னு அர்த்தம். இனி அடுத்தது வந்து நம்ம முறுக்கு புழிஞ்சு வச்சுருக்கிறோம். அப்படியே தட்டத்தோடு எடுத்து உள்ள எண்ணெயில் அப்படியே வச்சோம்னா தட்டத்துலேருந்து பிரிஞ்சு முறுக்கு தனியாக வந்துடும். இப்போ நீங்கள் வந்து வீட்டில் செய்கிறதா இருந்தால் சின்ன சின்ன தோசை கரண்டியில் ஒவ்வொன்றா புழிஞ்சு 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 எடுத்து போடலாம். நான் அதையும் காட்டுறேன் எப்படின்னு. இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. நாம் இந்த தட்டில் புழிஞ்சு வச்சுருக்கிறத எடுத்து அப்படியே உள்ளே விடலாம். இப்படியே விட்டோம்னா ஒரு 2-3 நிமிஷம் கழித்து முறுக்கு வெந்து தட்டத்தை விட்டு வெளியே வந்துடும். அப்புறம் நம்ம இந்த தட்டத்தை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாக இருக்கும்போது தான் முறுக்கு போடணும். எண்ணெய் சூடு இல்லாமல் போட்டிங்கன்னா முறுக்கு கீழேயே தங்கிக்கும், எண்ணெய் கோத்துக்கு முறுக்கு வேகாது. அதனால நல்லா சூடானதுக்கப்புறமா முறுக்கு போடணும். பார்த்தீங்கன்னா தட்டம் இப்போ வந்து முறுக்கு தட்டத்தோடு விட்டு ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. இன்னொரு 2 நிமிஷத்தில் வந்து அந்த முறுக்கு தட்டத்தை விட்டு வெளியே வந்துடும். நம்ம இந்த எண்ணெய் இல்லாமல் இந்த தட்டத்தை எடுத்து மறுபடியும் போட்டு இதே மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்க்கலாம் இருங்க, ஒரு 2 நிமிஷத்தில் முறுக்கு தனியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா முறுக்கு பார்த்தீங்கன்னா வெந்து தனித்தனியாக வந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்துக்கலாம்.
இப்போ அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஏன்னா ரொம்ப ஹையாக வச்சோம்னா முறுக்கு வந்து மாவு உள்ளே வேகாது, மேலே வெந்திருக்கும். மீடியமாக வச்சிட்டோம்னா உள்ளே நல்லா வெந்து மேலே நல்லா ஒயிட்டாக நல்லா இருக்கும் முறுக்கு பார்க்குறக்கு கலராகவும்.
இப்போ பார்த்தீங்கன்னா முறுக்கு எல்லாமே நாம போட்டு 2 நிமிஷத்துலயே சீக்கிரமா வெந்துருச்சு. ஏன்னா இது பெரிய வடக்கல், இது சீக்கிரமா வெந்துரும். நீங்க வீட்டுல சுடுறப்ப பாத்தீங்கன்னா சின்ன வடக்கல் வைப்பீங்க, அதனால இன்னொரு 5 நிமிஷம் லேட் ஆகும். பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம முறுக்கு எடுத்துடலாம். அதாவது நுரை அடங்கி சலசலப்பு நின்றும். அப்ப முறுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்ப வந்து முறுக்கு எண்ணெய் வடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து முறுக்கு ஒரு தடவை போட்டு எடுத்தாச்சு. இதே மாதிரி அடுத்த தடவை போட்டு எடுத்துக்கலாம். நான் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சட்டுகத்துல போடுறது எப்படின்னு அடுத்தது போட்டு காட்டுறேன், அதையும் பாருங்க. வீட்டுல இந்த மாதிரி சட்டுகம் இருக்கும், அதுல வந்து மேல எண்ணெய் தடவி முறுக்கு சுத்தி போட்டு காட்டுறேன், அதையும் பார்க்கலாம். இதுக்கு மேலேயுமே எண்ணெய் தொடச்சுக்கலாம். இந்த சட்டுகத்துக்கு அளவா வேணாலும் சுத்திக்கலாம். பெருசா இருந்ததுன்னா பெருசா போட்டுக்கலாம், சின்னதா வேணாலும் சின்னதா போட்டுக்கலாம். சட்டுகத்துல இப்படி புழிஞ்சு புழிஞ்சு போட்டுக்கலாம். வீட்டுல 2 பேர் இருந்தா ஒருத்தர் போட ஒருத்தர் வேக வேக எடுக்கிறதுக்கு சரியா இருக்கும். அதான் அப்பெல்லாம் வந்து தீபாவளி நோம்பி அந்த மாதிரி முறுக்கு சுடுறனாவே வீட்டுல 2 பேருங்கிறது 4 பேர் சேர்ந்துக்குவோம். ஆட்டி ஒருத்தர் புழிஞ்சு தருவாங்க, ஒருத்தர் வடக்கல்ல போட்டு எடுப்பாங்க. அந்த மாதிரி 2-3 பேர் இருந்ததுன்னா முறுக்கு சீக்கிரமா சுட்டுறலாம். இந்த மாதிரி எல்லா முறுக்குமே போட்டு எடுத்து காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாவையுமே இப்படி சுட்டு சுட்டு எடுத்துட்டோம். முறுக்கு வந்து எவ்வளோ ஆயிருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து நான் ஒரு அரை கிலோ அரிசி தான் போட்டேன், இவ்வளோ முறுக்கு ஆயிருக்குது. இதுதான் நல்லா இட்லி அரிசி முறுக்கு சாஃப்டாக இருக்கும், மொறுமொறுன்னு இருக்கும். பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. உடச்சி பார்க்கலாம். அதான் மொறு மொறுன்னு இருக்கு முறுக்கு. இப்போ இதே மாதிரி அளவோட நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. முறுக்கு எப்படி வருதுன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. அப்படி சப்போஸ் உங்களுக்கு வீட்டில் செய்ய டைம் இல்லைன்னா நாங்கள் சுத்தமான முறையில் இந்த மாதிரி முறுக்கு, கார வகைகள், ஸ்வீட்டு, அப்புறம் வந்து பொடி வகைகளும் அந்த மாதிரி எல்லாம் சுத்தமான முறையில் தயாரித்து தர்றோம். உள்ளூர் வெளியூர் எல்லாத்துக்குமே நாங்கள் கொரியர் மூலமாக அனுப்புகிறோம். நீங்கள் வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். என் பேர் வந்து மனோன்மணி. Phone number 9952809354. வாட்ஸ்அப்லையும் கூட அனுப்பிச்சிங்கன்னா, அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி வைப்போம். நன்றி, வணக்கம்.